ஸ்டேஜில் வந்து ரம்யாவுக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது பார்க்க முடிஞ்சது எவிக்ட் ஆனதுக்கப்புறமா. ஏன்னா ரம்யா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எவிக்ஷனே வந்து சிம்பிளாக வந்து அமுச்சு விடாமல் அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணி தான் வந்து அமுச்சு விட்டாங்க. அதே மாதிரி ஸ்டேஜுக்கு போனோடனே வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி கையால் ஒரு காஃபியெல்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. வழக்கமாக வந்து ஸ்டேஜ்க்கு வந்தோடனே இந்த ஹவுஸ்மேட்ஸ் கிட்டே பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி பேச வைப்பாங்க. அப்போது பேசும்போது வந்து ஒவ்வொருத்தர் கண்டஸ்டன்ஸ் பற்றியும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாண்ட்ரா, சாண்ட்ரா தயவு செஞ்சு அழாத, எல்லாருமே இருக்காங்க உனக்காக அப்படின்னு சொன்ன உடனே சாண்ட்ரா வந்து அழுதுகிட்டே வந்து காஃபி குடிச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து நீ நல்லா நடிக்கிற, உனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சபரி அண்ணா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்து எனக்கு பாசம் பெருசாக வந்து கிடச்சதில்லை, அதனாலேயோ என்னமோ தெரியல உன் கூட வந்து ரொம்ப அட்டாச் ஆகிட்டேன், ஆனால் அந்த ஒரு பாசத்தினால தான் நான் வெளியே வந்துட்டனோ அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சபரி கிட்ட வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்து பிக்ஷா கிட்ட வந்து போகும்போது வந்து திடீர்னு வந்து ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து விஜய் சேதுபதி கையில் வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து ரம்யா வந்து பார்த்திங்கன்னா பா ஏன்னா அவங்களுக்கு காஃபி குடிக்கல அப்படின்னா தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து அந்த காஃபியை வந்து கையில் கொடுத்து அவங்க வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு மூமெண்ட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃபன்னாக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவுக்கு வந்து மீனவ மீனவ அந்த ஒரு சமுதாயத்துக்கே நல்லது பண்ணுற மாதிரி பண்ணு, கண்டிப்பாக ஃபைனலுக்கு வருவ நீ, நான் உன்னை ஃபைனலில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் கானா வினோத், ஸோ தயவு செஞ்சு கோவத்தை குறை, கப்பு நம்மளுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா எஃப்ஜே கோவத்தை குறை அப்படின்னு சொன்னாங்க. கனி கனியை கூப்பிட்டோன்னே கனி வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க, நல்லா இரு அப்படின்னு சொன்னோடனே நீ நடிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெளியே வா நான் உன்னை வந்து மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்வதி அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து ஏ ரம்யா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. போதும் அப்படிங்கிற மாதிரி நிறுத்தணுன்னே அந்த ஒரு மொமெண்ட் ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் கேமை ஃபோக்கஸ் பண்ணு, எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்னாலும் நீ தனியாக விளையாடு, தனியாக ஆடி இருக்க, ஸோ அதே மாதிரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யா வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அதை கட் முடித்த உடனே வந்து விஜய் சேதுபதி வந்து அதை பார்த்து வியந்துட்டார். என்ன இவ்வளோ சூப்பராக ரம்யா பொறுமையாக இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி அவங்க பேசினதே இல்லையே உள்ளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே வந்து நம்மளுக்கு அந்த ஒரு கேமரா கான்சியஸ்னாலே வந்து நிறைய பேர் மாறிடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இவங்கெல்லாம் வெளியே இன்டர்வியூஸில் பேசுகிற விஷயங்களாகட்டும், அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தோடனே அவங்க பேசுகிற விஷயங்களாகட்டும் எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கிளியராகவும் வந்து பேசுகிறாங்க. பட் ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த ஒரு பதட்டம் எல்லாமே வந்து சொதப்புறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இது வந்து கண்டிப்பாக நாம் ஜஸ்ட் லைக் that சொல்லிடலாம், ஆனால் அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.